ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாளாக சரியாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோ போடலை. இன்றைக்கி தான் வீடியோ எடுப்போன்ட்டு நாங்கள் எடுக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லாஸ்ட் டே நாளில் இருக்கோம். இன்ன இன்னைக்கு வந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எப்படி தான் வருஷம் ஓடுதுனே தெரில, ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது, அப்படியே ஓடிடுது, குண்டு குண்டு குண்டுன்னு ஓடிடுது. ஆனால் ஸ்பீடாக ஓடுனாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நமக்கு நிறைய நன்மைகளும் நடந்திருக்கு, நிறைய கஷ்டங்களும் இருந்திருக்கு. அதையெல்லாம் சரி என்னென்ன அப்படி அப்படியே பேசிக்குவோம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. அப்புறம் வந்து நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் அடிச்சிருக்கோம், அந்த காலண்டர் இது, அது உங்கள்கிட்ட காமிச்சிட்டு அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா இது பண்ணலாம். நல்லா இருக்கா? ஆனால் ஒரு ஒரு ஃபோட்டோ பார்க்குறப்போ ஒரு ஒரு ஞாபகம் இருக்குது பார்த்தியா?
ம்.
ஏ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஃபோட்டோவே இல்லை. ஏன் ஏன் இல்லைன்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன ரெண்டு வருஷத்தில் அப்படி ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணலை. அதுக்கப்புறம் தோன்றப்ப நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஃபோட்டோவும் ரெண்டு பேரும் மட்டும் இருக்க வேண்டான்ட்டு அவங்களுக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேமே நாங்கள் இது பண்ணவே இல்லை. நான் ஆனால் எனக்கு அந்த ஆசை இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ஃபோட்டோ வச்சுக்கணும் வச்சுக்கணுன்ட்டு. அவங்க வந்து இப்போ எங்கள் கல்யாண நாளுக்கு, ஏழாவது வருஷம் கல்யாண நாளுக்கு இப்போ அவங்க அது அடிச்சுட்டு வந்தாங்க அந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அந்த ஃபோட்டோ அடித்தோம். நாங்கள் சடனாக மன்னார்குடி போனோம், எனக்கு சிம்மு வாங்க போனோம். அந்த கடையில் ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. அவங்க அதை பார்த்த உடனே நல்லா இருக்கு, எங்கே அடிச்சிங்கன்னு கேட்டாங்க. அவங்க அடித்த இடத்த சொன்னாங்க, அந்த ஸ்டூடியோவை. அங்கே போனோம், டக் டக்குன்னு அப்படியே நடந்துருச்சு. அது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். ஃபோட்டோ பார்க்குறப்ப எவ்வளோ ஞாபகம். இது வந்து எங்கள் கல்யாணம் பண்ணி மூணு வருஷத்தில் நாங்கள் எடுத்தது, ஊட்டி போயிருந்தோம், அப்போ எடுத்தது இந்த ஃபோட்டோ.
நல்லா இது ஒண்ணு திருப்பி வரபடி. ஆ.
இது வந்து நாங்கள் ஊட்டி போயிருந்தோம், அப்போ எடுத்தது. இது வந்து இப்போ கல்யாணம் ஆகி ஏழு வருஷத்தில் நம்ம சென்னை போயிருந்தோம். இதுவும் இதுவும் கூட ரெண்டாவது டைமு மூணாவது டைமு ஊட்டி போனப்போ எடுத்தது. ஃபஸ்ட் டைம் சென்னை போனது. அதுவும் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு புது சொந்தம் மாதிரி அக்கா துர்கா அக்கா கிடச்சிருந்தாங்க. நம்ம லைஃப் லாங் வரைக்கும் நம்ம சென்னை வரைக்கும் நான் போனதில் ஃபஸ்ட் டைம் போனோங்கிறது ஞாபகம் இருக்கிற மாதிரி அக்காவை பார்க்க போனோங்கிறது என் லை நம்ம என்னோடய லைஃப் லாஸ்ட் டே வரைக்கும் ஞாபகம் இருக்கும். அதே மாதிரியே அந்த ஃபோட்டோ அவங்க அவங்க தங்கியிருக்கிற இடத்துல தான் அந்த ஃபோட்டோ எடுத்தோம். அதனால் இந்த ஃபோட்டோவையும் இதுவையும் ஜாயின் பண்ணி நாங்கள் இது பண்ணோம். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து ரொம்ப நல்லா உள்ளது இங்கே இருங்க, அழகாக இருக்க. இது எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அவங்க கல்யாணத்துக்கு எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க டெல்லி போயிருந்தாங்க, அப்போ எடுத்த ஃபோட்டோ. இது வந்து அந்த ஃபோட்டோவில் உள்ளது அப்படியே எதுவும் இது பண்ணாமல் அப்படியே ஒரிஜினலாக வேணும்னு சொல்லி உங்கள் மொபைல்லேருந்து அமுச்சு விட்டு அப்படியே இது பண்ணாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக தான் இருக்குது. இது வந்து மன்னார்குடியில் விபின் ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு அங்கே தான் நாங்கள் அடித்தோம். அந்த பொண்ணு சொன்னாங்க அங்கே தான் அடித்தா நல்லா இருக்குன்னாங்க. சரி நாங்களும் அங்கே போயிட்டு அடிச்சுட்டு வந்தோம்.
அப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா நம்ம சொல்கிறோம், புது வருஷம் தொடங்குறப்ப ஒரு சில கெட்ட பழக்கங்களெல்லாம் விட்டுட்டு ஆ ஆ ஆ
ஆமால அந்த இடம் வந்து அந்த அந்த ஃபோட்டோ இடம், என் ஃபோட்டோ இடம், என் ஃபோட்டோ இடம். இந்த ஃபோட்டோ வந்து இதுக்கு ஒரு இது டெல்லி போனப்போ எடுத்தது தான்.
ம்
ஆனால் இது வந்து எங்கன்னா இது இதில் தாஜ்மஹால் எங்கே இருக்குது?
ஆ இதில் இருக்கு,
டெல்லி பக்கத்து தான் அந்த பக்கம். அந்த ஊருக்கு டக்குன்னு எனக்கு வரல.
ஆக்ரால இருக்கு.
ஆக்ரா தான்.
ஆ ஆ இது செஞ்சி கோட்டை தானே இது?
ஆனால் அது அது வேறு மாநிலம். அது செஞ்சி கோட்டில் இது ஆக்ரா போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது இங்கே தான் ஷாஜகான் வந்து ஜா ஜா அடைப்பட்ட அவங்க அப்பா ஷாஜகான் வந்து அவங்க அப்பா ஏதோ சிங்கன்னு வரும்ல, அவங்க அவர் சரி மரல இல்லை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ஓ, அடைப்பட்டு வச்சிருந்தாங்க. ஆ வரலாறு சரியா எங்களுக்கு தெரியல.
அவங்க அப்பாவை வந்து இந்த போர்ட்டில் ஆக்ரா போர்ட்டில் தான் அடைச்சி வச்சது.
ஓ
அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஷாஜகான் அப்பா தானே, ஷாஜகான் தான் இதில் அடைச்சி வச்சது.
ஆ
ஷாஜகான் பையன் வந்து பெரியவனான பிறகு இதில் அடைச்சி வச்சிருந்தாங்கன்னு அப்படி தான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஆனால் இதில் அடைச்சி வச்சது. இதிலேருந்து பார்த்தா அந்த தாஜ்மஹால் தெரியும்.
தெரியும்.
இப்படி வந்து தாஜ்மஹால்லேருந்து இப்படி வந்து வளையும் அந்த ஆறு, அந்த பக்கத்தில் தாஜ்மஹால் இருக்கிட்டு ஒரு ஆறு ஓடுதில்ல, ஆக்ரா ஆறு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த ஆறு வளைவில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் தெரியும்.
ஓ
கடைசி கட்டத்தில் இந்த இதை பார்த்துக்கிட்டே தான் அவர் இறந்தாருன்னு ஒரு இது.
இறந்த மாதிரி ஒரு வரலாறு.
அதனால தான் நான் மெயினாக இதை வந்து நான் பிரேம் பண்ணணும்னு நினச்சேன்.
ஃபோட்டோ எடுத்தது ஆ, நல்லா இருக்கு. அப்போ வந்து கொஞ்சம் ஒல்லியா இருந்திருக்காங்க, தொப்பை இல்லை.
ஓகே, இது வந்து எத்தனை வருஷம்? ஏழு எட்டு பத்து வருஷம் இருக்கும் இது எடுத்து.
ம். ஆனா தாடி அப்பையிலேருந்தே தாடி வச்சிருக்காங்க தான்.
ம்.
ம். ஞாபகம் நம்ம பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம்ல. அதனால ரெண்டு ஃபோட்டோ இது பண்ணோம். அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமக்கு வந்து வருஷம் தொடங்குறப்ப ஒரு சில இதெல்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். சில பேர் கடைப்பிடிப்போம், சில பேர் கடைப்பிடிக்க மாட்டோம், சில பேர் அதை யோசிக்கவே மாட்டோம். அப்படி தான் இருக்கும். நாங்களாம் யோசிக்கவே மாட்டோம், நாங்கள் அந்த கேட்டகரி நாங்கள்லாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஒரு வருஷமும் வர்றப்போ டக்கு டக்குன்னு, இப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷங்கிறது தெரியவே தெரியாது, டக்கு டக்குன்னு வந்துடுற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நிறைய சந்தோஷமும் இருந்துச்சு, அதே மாதிரி நிறைய கஷ்டங்கள், எங்களுக்குள்ள சண்டை, அழுகை நிறைய இந்த வருஷத்தில் நடந்தது. அதில் வந்து ஃபஸ்ட்டு சந்தோஷங்களில் நம்ம பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு சந்தோஷம்னா நம்ம இங்கே வீடு கட்டி நம்ம ஊருக்கு வந்தது தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப. ஏன்னா நம்ம நம்ம வாடகை வீட்டிலே இருந்துட்டு நம்ம சொந்த வீடுங்கிறப்ப நம்ம தவ வீடு கட்டிட்டு வந்தது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு எங்களுக்கு. அடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நான் இது பண்ணிக்கிறது வந்து நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டு மூவ் ஆனது இப்போ. ஏன்னா ஆஸ்பத்திரி போகணும் அப்படின்னு இருப்போம், ஆனால் அதுக்கான இது நேரம் அமையாது. இந்த வருஷத்துல தான் எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகணும், ஒன்று நடக்கணும்னு நமக்கு நேரம் அமைஞ்சிருக்கு, நல்ல நேரம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு மாதிரி எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமானது. அப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் பாப்பா பெரிய பொண்ணானது. அதெல்லாம் நமக்கு இந்த வருஷத்தில் ஒரு சந்தோஷமானது தான், மறக்க மாட்டோம்.
ம்.
அப்புறம் வந்து மகிமிதுக்கு வந்துட்டு காது குத்துனது. அப்புறம் எங்கள் குட்டி தம்பி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நிலன் குட்டி வந்திருக்கான். அந்த மாதிரி நிறைய சந்தோஷங்களும் இருக்குது. கஷ்டங்கள்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா எங்களை விட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஃபஸ்ட்டில் தானே போனது, இருபத்தி அஞ்சாந்தேதி. அது அது ரொம்ப எங்கள் லைஃப்பில் கொஞ்சம் ரொம்ப சோகமானதுன்னா அது அது அதை இதே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அந்த வருஷம் எங்களுக்கு தீபாவளி இல்லை, பொங்கல் இல்லை, இந்த கார்த்திகை இந்த சாமிக்கு சம்மந்தப்பட்டது எதுவுமே நாங்கள் இது பண்ணலை. ஏன்னா அந்த சாம்பிராணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து நான் எவ்வளவு சாமி கும்பிட்டு எல்லாம் இது பண்ணமோ இப்போ நான் சாமியே கும்பிட்றதில்ல. அந்த ஒரு வருஷம் ஆகணுங்கிறதுக்காக அந்த மாதிரி எதுவும் நாங்கள் வீட்டில் பண்ணலை. அப்புறம் வந்து நிறைய இந்த இந்த வருஷத்துல எங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், அந்த காசு பணப்பிரச்சனை நிறைய வந்திருக்கு. எங்களுக்குள்ள சண்டைகளும் நிறைய வந்திருக்கு, அழுகைகள், இது மாதிரி எல்லாம் கலந்து தான் அந்த வருஷம் போயிருக்கு எங்களுக்கு. ஒரே மாதிரி சந்தோஷமாகவும் இருக்க முடியாது, சண்டையும் இருக்க முடியாது, கவலைகள் இருக்க முடியாது, எல்லாம் கலந்த வருஷம் தான் எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நமக்கு வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாகவே நம்ம வந்து எல்லாம் நல்லதே நட நடக்கணும்னு நம்ம இது பண்ணாலும் ஒரே மாதிரி கடவுள் கொடுக்க மாட்டார். இந்த வருஷம் எங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் எல்லாமே கலந்த வருஷமாக தான் இந்த வருஷம் இருந்தது. வரப்போகிற வருஷமும் நமக்கு வந்துட்டு எல்லாம் கலந்தே இருக்கட்டும். கடவுள் என்ன தாங்கக்கூடிய அளவு கொடுத்தா போதும். அதுதான், கஷ்டமே இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஒரே மாதிரி சந்தோஷமாகவே இருக்கணும்னா எப்படி இருக்க முடியும்? கஷ்டத்தை கடவுள் கொடுக்கட்டும், அதை எங்களால் தாங்க முடிய தாங்கக்கூடிய கஷ்டங்களை கொடுத்தா போதும். அப்படி நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம அடியெடுத்து வைப்போம். அப்புறம் என்ன, அப்புறம் வந்து நாளைக்கு எங்கள் ஊரில் எல்லோரும் ஓம் சக்திக்கு மாலை போடுறாங்க. நாங்கள் வந்து போடலை. ஆனால் போடலாமா, ஆனால் நான் போடலை. நம்ம ஒரு வருஷம் மாமாவுக்கு அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மாலை போடலை.
நான் வந்து இதுமாரி இந்த ரிவெஞ்ச் எடுக்கிறதெல்லாம் நமக்கு இல்லை. அது என்ன ரிவெஞ்சு தானே சொல்லுவாங்க அதுக்கு?
என்னத்துக்கு
அந்த ஒரு பிளான் போடுவாங்களே, இந்த வருஷத்தில் இதெல்லாம் விடணும் போகணுங்கிறதெல்லாம்.
அது வந்து நாங்கள் அப்படி நினப்போம், நிறைய டைம் நினப்போம். ஆனால் அப்படி தான் இப்படி தான் இருக்கணும், புது வருஷம் பிறக்கிறப்ப அப்படிலாம் இல்லை.
நம்ம தலைவர் நம்ம தலைவன் நித்யானந்தா சொல்கிற மாதிரி புதுசு புதுசாக தப்பு பண்ணணுங்கிற மாதிரி.
ஆனால் நம்ம ப வருஷத்தோட ஃபஸ்ட் நாள் நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படி தான் லைஃப் லாங் இருக்கணும்னு சும்மா சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கின அன்னைக்கு எங்கள் ரெண்டு பேருக்கு சண்டை சண்டை நான் எங்கள் ரெண்டு பேருக்கு சண்டை வந்து மொபைலை இவங்க உடச்சிட்டாங்க.
ம். ம்.
அந்த ஆமாம், அப்படிதான் எங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து ஏதோ எதனால சண்டைங்கிறதே இப்போ மறந்துருச்சு.
ம்.
ஆனால் மொபைலை உடைச்சதுனால எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி வந்து அந்த சண்டையோட தான் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு மன்னார்குடியில் வந்து அந்த எஸ்பிஐ நகரில் அந்த வீட்டில் நமக்கு தொடங்குனுச்சு.
ம்.
இல்லை, இங்கே வந்து தான் தொடங்குனுச்சா?
தெரியல என்னான்ட்டு.
இந்த வீட்டுக்கு வந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குனுச்சு மாமா நமக்கு.
ஆமாம்.
சரி சரி நம்ம இந்த வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம். ம்.
ஏதோ சண்டை எங்களுக்கு நடந்துச்சு, கேக்கெல்லாம் நாங்கள் வெட்டலை. அப்புறம் ஊரோட வந்தோங்கிற சந்தோஷம் எங்களுக்கு. எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துட்டு நாங்கள் வாடகை வீட்டில் இவ்வளோ நாள் இருந்தாலும் ஊரோட வந்துடணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு. அப்புறம்
எனக்கு ரொம்ப ரொம்ப நாளாக எப்படியாவது ஊருக்கு போயிடுவோன்னு தெரியும் சீக்கிரமாகவே. அதே வந்தாச்சு.
அப்புறம் எனக்கு இன்னொன்று என்ன மனசுக்கு அப்பப்போ நானே நினச்சி மனசாச்சு பரவாயில்ல அப்படின்னு நினச்சி இது பண்ணிக்கிறது என்னென்னா, எங்கள் மாமா வந்து நம்ம இவங்க வந்து கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு இது எல்லா அப்பாவுக்கும் இருக்கும் தானே, நம்ம பிள்ளை பொறுப்பு இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அப்படி இருக்கிறப்போ ஒரு இடம் ஒரு வீடு வாங்கி நாங்கள் வந்துட்டோன்னா அவங்க பார்த்துட்டு போயிட்டாங்கல்ல, அதை நினச்சா அப்பப்போ நான் எங்களுக்கு ஒரு ஒரு இதாக இருக்கும், ஒரு ஆறுதலாக இருக்கும். அப்புறம் வந்து நான் சமைச்சு கொடுத்தேன்னா இங்கே வீட்டில் எல்லாரும் சேர்ந்து சமைப்போம். அது வந்து அது ஒன்றும் தெரியாது. நான் தனியாக நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கே வந்து நாங்கள் மலைக்கு இவங்க போயிருந்தாங்களா ஐயப்பன் கோயிலுக்கு, அப்போ வந்து இங்கே தூங்குனாங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்ல, அதை நினச்சி அப்பப்போ நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். கடவுள் வந்து அப்போ அதையாவது கொடுத்தாரே, சப்போஸ் நாங்கள் வீடு கட்டி இங்கே வராமல் இருந்திருந்தோம்னா அந்த மாதிரி தனியாக நம்ம வீட்டுலன்னு வந்து அவங்க தங்காம போயிருப்பாங்கல்ல, அதை நினச்சி அப்பப்போ சந்தோஷப்பட்டுக்குவேன். அப்படியாவது ஒரு அமைப்பு இந்த இந்த வருஷத்துல நமக்கு கிடச்சிருக்கு. அதுதான் நமக்கு வந்து கடவுள் இப்போதைக்கு எல்லா எல்லா சந்தோஷமும் இருக்குது. அந்த கடவுள் ஒரு குழந்தைய மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கொடுத்துட்டாருன்னா அதை விட வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எல்லாருக்கும் நல்லதே நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே கடவுளை வேண்டிப்போம். பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்னொரு சந்தோஷமான செய்தியும் நமக்கு நடந்திருக்கு. அது என்னங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் சொல்கிறோம். அது எங்கள் வீட்டுக்காரவங்க சொல்லுவாங்க, அவங்களோட நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறியிருக்கு, அதுக்கான வேலை போயிட்டுருக்கு, அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க. அப்புறம் வந்து முக்கியமாக சொல்லணும்னா துர்கா அக்காவை நான் சொல்லணும். அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அவங்க கிடைச்சது எங்களுக்கு வந்துட்டு ஒரு புது சொந்தம் மாதிரி. இப்போ நீ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே புது சொந்தம் தான், எங்களுக்கு சொந்தம் தான். அதையும் தாண்டி எங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம கூட பிறந்த அக்கா மாதிரி ஒரு கஷ்ட நஷ்டங்களை வந்து பங்கெடுத்துக்கிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களுக்கு ஒரு அக்கா கிடச்சிருக்காங்கங்கிறது ஒரு சந்தோஷம். அதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களுக்கு நடந்தது எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிட்டோம். அப்புறம் என்ன ஏதாவது மறந்துருக்கேனா?
எதுவாக இருந்தாலும் இந்த வருஷத்தோட மறந்து போயிடட்டும்.
எல்லாம் மறந்து போகட்டும்.
மறந்து போயிடட்டும்.
அதான் சரி பார்ப்போம். எல்லாருக்குமே Happy New year, புது வருஷத்தை நோக்கி போவோம். இப்போ மன்னார்குடியில் இருந்திருந்தா ஏதாவது கேக்கு எதுவும் வாங்கி வெட்டலாம். நம்ம ஊரில் இருக்கோம், அதனால் நாங்கள் எதுவும் இது பண்ணலை. குளிச்சுட்டு மழை வேற இன்னைக்கு கட இந்த வருஷத்தோட கடைசி நாள்ல, அதுதான் கடவுளோட இது போல எல்லா எல்லா அழுக்கும் போகட்டுங்கிற மாதிரி மழையை கொடுத்துட்டாரு இன்னைக்கு.
எனக்கு ஒரு என்ன வருத்தமான இது என்னென்னா, இதில் நான் முன் இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இது டிசிஷன் எடுத்தது என்னென்னா,
ம் ம்
எல்லாருக்குமே வந்து தான் ஒரு வீராப்பு, ஒரு கோபம், நஷ்டம் இருக்கும்ல.
ம். ம்.
அந்த மாதிரி நான் இப்போ உத்தமண்ணன் இறந்தார்ல, அதுலேருந்து உத்தமண்ணன் பக்கத்தில் வந்து எங்கள் அண்ணன் ஒருத்தர் உத்தம் த
ம். சரி, அதை சொல்ல மறந்துட்டேன் பாத்தியா. ம் எங்க மனசை வந்து மாமா இறந்தப்ப எனக்கு மனசு காயம் இருந்துச்சு தான். ஆனால் வந்து அப்படியே கொஞ்சம் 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 அதுலேருந்து கடந்து வந்தோம். இங்கே பக்கத்தில் மாமா இறந்தாங்க. அது வந்து இன்னுமே என்னால் ஜீரணிச்சிக்க முடியாமல் இருக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா? ச்சே, ஏன் ம நைட்டில் பாதி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவோம் பாரு, அப்போ கூட ஏன் அந்த மாமாவுக்கு இப்படி ஏன் ஆகணும் அப்படின்னு நினச்சி கொஞ்ச நேரம் தூக்கமே வராது. அப்படி எனக்கே யோசிப்பேன். மாமா வந்து பக்கத்து வீடு தான், ஏன் நம்ம இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறோன்னு கூட யோசிப்பேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து அவங்க சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கம். நாங்கள் மன்னார்குடியில் இருந்தாலும் சரி, திருப்பூரில் இருக்கிறப்பையும் சரி, ஏதாவது ஊரில் நல்லது கெட்டதுன்னா அவங்க தான் ஃபோன் அடிப்பாங்க, எங்கடா தம்பி இருக்க, எங்கடா தம்பி இருக்கேன்னு. ஊரில் நல்லது கெட்டது சொல்கிறது போகிறது எல்லா தகவலும் அவங்க மூலியமாக தான் எங்களுக்கு வரும். அப்படிங்கிறது ஒரு இதுதான். ஆனால் நான் நினச்சிக்குவேன், எதுக்கு நம்ம வந்து சரி மாமா இறந்துட்டாங்க, ஏன் நம்ம இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறோன்னு கூட நினச்சிக்குவேன். நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம், ரொம்ப இதை மைண்டில் ஏற்றிக்க கூடாதுன்னுலாம் யோசிப்பேன். ஆனால் ஞாபகம் வந்துடும். நல்ல நெரு நெருக்கமாக இருந்தோம், பக்கத்தில் வந்தோமேனு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம்.
ம்.
ஆனால் நம்ம பக்கத்தில் வந்து அந்த மாமாவோட கொஞ்ச நாள் இந்த பழகி நம்மளால் சர்வே பண்ண முடியலைன்னு எங்களுக்கு ரொம்ப வருத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்.
இல்லை, அதுதான் எனக்கு என்னன்னா, அதுலேருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஓ ஸோ எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி எது நடந்து லைஃப்பில் எது நடக்கிறதோ, நல்லது கெட்டது எது நடந்தாலும் அப்படியே அதை வந்து பெருசாக எடுத்துக்காமல் அப்படியே போயிடணும்.
பெருசாக எடுத்துக்க கூடாது.
நம்ம வந்து அது வீராப்பாக இருக்கிறது.
ஆமாம்.
உண்மையிலே அவர் அந்த அவர் அந்த அண்ணன் டெத்துலேருந்து நான் கற்றுக்கிட்டது தான்.
ம். ம்.
வீராப்பாக இருக்கிறது, யார் எது சொன்னால் அப்படியே அது நமக்கு பதிலுக்கு அது செய்யணும் அப்படிங்கிறது, அந்த மாதிரி இது இல்லாமல் அப்படியே மெயின் சரி ஒருத்தன் வந்து அடித்தாங்கன்னா அடிச்சுட்டு போ, உன்னை திட்டுறாங்களா திட்டிட்டு போ, அப்படியே அந்த ஒரு இது மைண்ட் செட்டு வந்து எனக்குன்னு இல்லை, அவர் கூட இப்போ பழகுன எல்லாருக்குமே வந்து அந்த மைண்ட் செட் வந்துட்டு.
ம். ஆமாம். ம். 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 ஏன்னா அந்த மாமாவுக்கு அது சடனாக ஹார்ட் அட்டாக் வந்ததுனால அதுலேருந்து மீள்றதே கொஞ்சம் இதாயிடுச்சு.
ம்.
அதுதான் அது வந்து எங்களால் மறக்க முடியாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க வந்து அக்டோபர் நாலு, நவம்பர் நாலா அக்டோபர் நாலாமா இந்த மாமா?
யாரு? தெரியல சார், ஞாபகம் இல்லை.
அக்டோபர் நாலுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
நவம்பர் நாலு இல்லை.
நவம்பர், அக்டோபர் அக்டோபர் நாலு அந்த மாமா அவங்க தேதி கூட எனக்கு இதாயிடுச்சு.
ம். ம்.
ரொம்ப மனசை பாதிச்ச ஒன்று. எங்கள் மாமாவுக்கு அப்புறம் இந்த வருஷத்துல ரொம்ப பாதிச்சது. இன்னொன்று வந்து நானே யோசிச்சுக்கிறேன், இந்த இப்போ கொஞ்ச நாளாவே நம்ம யார் நம்ம நெருங்கினவங்க யாரும் இறந்து நான் இவ்வளவு வருத்தப்பட்டனால எனக்கு தெரியல, அவ்வளவு ஒரு ஒரு வருத்தம் எனக்கு இப்போவும் அது போகவே மாட்டேங்குது. அப்புறம் வந்து இப்போ நாங்கள் ஒரு சந்தோஷமான செய்தி நம்ம வந்து அது எங்கள் வீட்டுக்காரங்க உங்களுக்கு சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்போ கூட அதை நாங்கள் பண்ண போகிறப்ப அந்த மாமா தான் யோசிச்சுட்டு, ஏன்னா அவங்க அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால அவங்கள வச்சு தான் நம்ம பண்ணணும்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். எல்லாம் இதாயிடுச்சு. எல்லாம் கடவுள் சீக்கிரம் அப்படி கூட்டிகிட்டு வர மாதிரி வருஷத்தில் மொதல் இதுலேயும் இவங்களுக்கு ரொம்ப ஒரு அவங்க அப்பா போனது, அப்புறம் அந்த மாமா போனது எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. அதுதான் கடவுள் வந்து ஏன் இவ்வளோ சீக்கிரம் இது பண்ணிடுறாங்கங்கிற மாதிரி ஒரு கோபமாகவும் இருக்குல்ல நமக்கு. ஏன்னா முடியாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போ வயசானவங்க ரொம்ப முடியாமல் இருக்கிறப்ப அவங்கெல்லாம் அப்படி இதாகிறது ஒன்றும் தெரியாது. ஏன்னா எல்லாத்தையும் பார்த்து அவங்க எல்லா பிள்ளைங்களையெல்லாம் எல்லாம் சரி பண்ணி போகிறது வேற. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு நடக்கிறப்ப நம்ம மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படிதான். அப்புறம் என்ன, நம்ம வந்து இப்போ ஒருத்த ஒருத்த ஒன்று சொல்லிட்டா அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, நான் வந்து கொஞ்சம் யாரும் பேசலைன்னா போய் டக்குன்னு பேச மாட்டேன். பார்க்குறேன்னா அவங்க வந்து பேசுனாதான் நான் பேசுவேன். என் அப்படியே நான் பழகிட்டேன். அதெல்லாம் நான் மாற்றிக்கணும்னு இருக்கேன் இனிமே. நம்ம அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இனிமேல் அவங்க பேசுனானா பேசாட்டேன்னா நம்ம பேசுவோம், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதிமொழி எடுத்திருக்கேன். <laughs> இதுதான் என்னோட உறுதிமொழி. அதுதான். சரி, உங்களுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி ரொம்ப வளவளன்னு பேசின மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு. அப்படியே பேசணும்ல அந்த கடந்து வந்ததை, அதனால அப்படியே ஒன்று ஒன்று வந்துருச்சு போல். ஏதாவது தவறாக இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன நன்மைகள் இந்த மாதிரி கஷ்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நம்ம வந்து நம்ம மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிக்கிட்டாதான். இப்போ எனக்கு வந்து நம்ம இப்போ இதை எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூட இந்த மாதிரி எனக்கு இருக்குன்னு நம்ம பேச முடியாது. இந்த மாதிரி இப்போ வீடியோவில் சொல்கிறேன்னா என் மனசில் உள்ளதெல்லாம் இப்போ நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி உங்கள் மனசுலேயும் இந்த மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து நாளைக்கு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். புது வருஷத்தில் புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். இதை வந்துட்டு எந்த இடத்துல மாட்டலான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த சைடு மாட்டலாமா இல்லை எங்கே நான் இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது நல்லா இருக்குல்ல? என் வீட்டுக்கார் சிரிக்கிறாங்க பாருங்க. எங்கள் வீட்டுக்கார் சிரித்து பார்த்துருக்கீங்களா? சிரிக்கிறத பாருங்க. இது வந்து அந்த அக்கா தான் ஃபோட்டோ எடுத்தாங்க. நல்லா இருக்கு. இந்த பேக்ரவுண்டெல்லாம் மாற்றலை, அப்படியே நாங்கள் ஃபோட்டோ அமுச்சு விட்டதில் வச்சு அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து விபின் ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு பெரிய கமாலத்தரில் இருக்குது.
ஆ. இந்த இதுதான் அவ- அவங்க நம்பரு. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கங்க.
தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
இது வந்து இதோட விலை வந்து நானூறுரூபா ஒன்று.
ஆமாம், ஒன்று நானூறுரூபா இது. நாங்கள் வந்து இது இது பிளானே இல்லை. சடனாக கடையில் ஒருத்தவங்கள பார்த்தோம், அவங்க வச்சுருந்தாங்க, அதை பிடிச்சி போய் டக்குன்னு நாங்கள் பண்ணது தான். ஒரு ரெண்டு நாள்லேயே அடித்து கொடுத்துட்டாங்க தான். நீங்கள் உங்கள் யாருக்கும் நாங்கள் வாங்க போகலை.
ஒரே நாளில் அடித்து கொடுத்துருவாங்க. ம் ம் அங்கே போகல.
நாங்கள் மன்னார்குடி போனோம், நேத்தி தான் போனோம், நேத்தி வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
அங்கே எங்கள் டிஸ்பிளேவில் இருந்துச்சு எங்கள் ஃபோட்டோ. சட்ரு இது இந்த கிளாஸ் மட்டும் பூட்டிட்டு எங்கள் வெளில போயிருப்பாங்க போல, பார்த்தா எங்கள் ஃபோட்டோ தெரிஞ்சிச்சு. நல்லா இருக்குது. சரி, ஓகே, பாய்.